முசிறி அறிஞர் அண்ணா அரசு கலைக்கல்லூரி, முசிறி ரோட்டரி கிளப், போக்குவரத்து துறை, மதுவிலக்குத்துறை சார்பில் மாபெரும் போதைப்பொருள் விழிப்புணர்வு நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியானது முசிறி கைக்காட்டில் இருந்து முசிறி புதிய பேருந்து வரை நடைப்பயணமாக போதைப்பொருள் ஒழிப்பு பேனர்கள் கையில் ஏந்தியவாறு கோஷங்களிட்டு விழிப்புணர்வு நிகழ்ச்சி நடத்தினர். இந்நிகழ்ச்சியில் அறிஞர் அண்ணா அரசு கலைக்கல்லூரி மாணவ மாணவியர்கள், முசிறி ரோட்டரி கிளப் உறுப்பினர்கள், காவல்துறையினர்கள் என பலரும் கலந்து கொண்டனர்.